ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதி சந்திர பகவானை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ராசி அதிபதியின் மீது குரு பார்வை விழுவது அதிகமான நல்ல லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதிங்க. நிறைய அறிமுகங்கள் ஏற்படும். அதிலும் உங்களது உயர் அதிகாரிகளின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. எனவே மிகச்சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உயர் உயர் பதவியில் வகிக்கக்கூடிய அன்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி உங்களுக்கு உருவாகும். வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு தன லாபம் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல லாபங்கள் வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ரொம்ப நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. உங்க வேண்டுதல் எல்லாமே இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள், உறவினர்கள், நெருக்கமானவர்கள் என அனைவரிடமே வந்து மனம் விட்டு பேசுறது நல்லது நண்பர்களே. மனசு விட்டு உங்க கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதிகமான நன்மைகளை செய்ய முடியும். உங்களது குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அவர்கள் வயதுக்கு ஏற்பபடி நீங்க இன்னைக்கு சிறப்பான நன்மைகளை செய்து தருவீங்க. ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி தர முடியும் நண்பர்களே. அல்லது அவர்கள் வந்து ஒரு திருமணம் ஆகக்கூடிய வயதில் இருந்தாங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு நாள். கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க.
மனசு விட்டு பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக மன அமைதி பெருகும். உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டையிட்டு விலகிச் சென்றவர்களுடன் நீங்கள் மீண்டும் ஒரு முறை இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்ற உறவினர்கள், நண்பர்களுடன் நீங்கள் மீண்டும் பேசுறதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் அதை நீங்கள் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். பேசுறதுக்கு தயங்காதீங்க. இன்றைய தினம் புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கலாமா அல்லது உங்களது வாகனங்களை மாற்றிட்டு வேற வாகனங்களை வாங்கலாமா அப்படின்ட்டு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. உங்க வாகனங்களை நீங்கள் மாற்ற முடியும். அதற்கான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறது நண்பர்களே. இன்றைய தினம் சேவிங் செய்யறதுலையும் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்க தயங்காம கலந்துக்கலாம். அதுல நீங்க வருத்தப்பட தேவையில்லை, தயக்கம் காட்ட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக உங்களது சகோதரர்கள் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் செய்து தருவார். எனவே சகோதர சகோதரிகளான யாராக இருந்தாலும் தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு எந்த தயக்கமும் இன்றைய தினம் நீங்கள் காட்ட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் உங்களது உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வாங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகும். எனவே நிறைய காரியங்கள் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதுமானது. உங்களது உடல் நோய்கள் ரொம்ப காலமா இருக்குது அப்படின்னா அதிலிருந்து வெளியேறதற்கான முயற்சிகளையும் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உடல் நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுக்கு நல்ல நாளுங்க. உங்களுடைய கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா முதலீடுகள் சேர்த்து வட்டியும் அசலுமாக மொத்தமாக நீங்கள் வசூல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிய திட்டங்கள் ப்ராஜெக்ட்ல வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக பண உதவிகள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக அமையுதுங்க. உங்களுடைய அழகு இன்னைக்கு அதிகரிக்கும். பர்சனாலிட்டி சில புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு ஒரு கருவியாக இன்றைய தினம் உங்களுக்கு பயன்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வண்ணமயமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வானம் மிக பிரகாசமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. கலர்ஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள எல்லாமே பளபளப்பாக தோன்றும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு உங்கள் கல்வி அறிவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய வகையில் சில கண்காட்சிகள் அல்லது செமினார்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஃபியூச்சர் குறித்த ஐடியாக்கள் தோன்றும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல பண்ணக்கூடிய, மனசுல யோசிக்கக்கூடிய புதிய புதிய ஐடியாக்களை நீங்க யூஸ் பண்ணி கண்டிப்பாக அதை நீங்க வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணி பெரிய ஒரு லெவலில் நீங்க சக்சஸ் ஆக முடியும். எனவே நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றும். எனவே அதை நீங்க எழுதி வைத்துக்கோங்க. உங்களால தோன்றும் போது உங்களால எப்போ முடியுமோ அப்போ நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்க ஐடியாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் பார்வையிலேயே கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. கண்களாலேயே காதல் மொழி பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படின்னு நீங்க வருத்தப்பட்ட சில காரியங்கள் வந்து நீங்கள் பயப்பட்ட மாதிரி முடியாது. சீக்கிரமாக உங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் நினைத்த காரியம் சூப்பராக முடியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே நல்ல காரியங்கள் நிறைய இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி நல்ல ஒரு தேர தேக ஆரோக்கிய தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மறக்காம பெரியவர்கள் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுகிற நண்பர்களே, மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல லாபம் நிறைந்த நாளுங்க. குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். சிறப்பாக காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் எல்லோ கலர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க நண்பர்களே. அதிர்ஷ்ட நிறமாக மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளோட சந்திப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு நீங்க மனசு விட்டு பேசுங்க, அதன் மூலமாக நிறைய அமைதி கிடைக்கும். இன்றைய தினம் நல்ல சந்திப்புகள் நிகழும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மனம் விட்டு பேசினால் உங்களுக்கு அதிகமான ஒரு உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியும். எனவே நண்பர்களை சந்திக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது நெருக்கமானவர்களை சந்திக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள், நல்ல மீட்டிங் அரேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அட்லீஸ்ட் நீங்க செகண்ட்ஸ்லயாவது வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. நீங்கள் ரொம்ப நாளா மனசுல வைத்திருக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாள்ங்க நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்வீங்க. முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க சேவிங்ஸ் சார்ந்த சிந்தனைகள் வந்து மனசுல அதிகரிக்கும். பணத்தை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களது சகோதரர் யாராவது மூத்த சகோதரர் அல்லது இளைய சகோதரர் வந்து உங்களுக்கு கேட்ட உதவிகளை செய்து தருவார். எனவே இன்றைய தினம் தேவையான உதவிகளை உங்களது சகோதரர்கள் மூலமாக நீங்க பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.